ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. ஸோ இந்த ஒரு ராத்திரி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு ராத்திரி. சொல்லப்போனால் சிவபக்தர்கள் அனைவருமே இந்த ஒரு நாளுக்காக தான் காத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். இந்த நாளை கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. ஸோ சிவபெருமான் ஆனந்த தாண்டவமாடி மகிழ்ச்சியாக இருந்த இந்த இரவுல நாமளும் அவரை வழிபாடு செய்கிறதுனால எண்ணற்ற நன்மைகளானது நமக்கு வந்து கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக அங்கு சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு 33 கோடி தேவர்களும் அந்த ஆலயத்துக்கு வருவாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நம்மளும் வழிபாடு செய்யும் போது நமக்கும் எல்லாருடைய ஆசைகளும் வந்து கிடைக்கும். குறிப்பாக நிறைய கோரிக்கைகளோடு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமான தஞ்சமடையக்கூடிய இந்த ஒரு நாளை கண்டிப்பாக நீங்கள் யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு ராத்திரியில் கண்டிப்பாக சிவகௌரியை நீங்கள் முறையாக வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து சரியான விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் செல்வம், மகிமை, அமைதி மற்றும் மகிழ்ச்சியை வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய இந்த ஒரு நாளாக வந்து நம்பப்படுதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. இதனால் திருமணமான பெண்களாக இருந்தீங்கன்னா இடைவிடாத அதிர்ஷ்டத்தை வந்து பெறுவீங்க. அதே கன்னி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு வந்து அமைவாங்க. இந்த மகா சிவராத்திரியில் கரெக்டாக வழிபாடுகள் செய்கிறதுனால எண்ணற்ற நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ராத்திரி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு ராத்திரி. முழுமையாக விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே அன்று முழுவதும் கண் விழித்து வழிபாடுகள் வந்து செய்யணும். ஒருவேளை அப்படி முடியாதவர்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க. சிவ நாமங்களை வந்து உச்சரித்தபடி இருங்க. அதுவே உங்களுக்கு சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி மகா சிவராத்திரிக்கு நிறைய சிறப்புகளானது இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நாளை நீங்கள் யாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களில் யாரெல்லாம் சிவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு அமாவாசையாக வந்து இருக்குது. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நாளாக இருக்கக்கூடியதே இந்த அமாவாசை நாள் தாங்க. பித்திருக்கள் தோஷம் இருக்குது, இது போல் நிறைய பிரச்சனைகளால் சூழப்பட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நாளில் வழிபாடுகள் செய்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் வந்து ஏற்பட இருக்குது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுமே அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்து தான் இருக்குது அப்படின்றத யாருமே வந்து மறுக்க முடியாது.
அதாவது கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான தன்மைகளோடு வந்து காணப்படும். சொல்லப்போனால் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு ஒரு கிரகம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து பெயர்ச்சியாகக்கூடிய நாளை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் காரணமாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. ஸோ ஜோதிட ரீதியாக அதனால தான் கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமும் வந்து கொடுக்கப்படுது. அந்த வரிசையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது போன்ற ஜோதிடங்கள் மட்டுமே நமக்கு உதவியாக இருக்குது. இப்போ வாங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளாக இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது வரக்கூடிய சிவராத்திரிக்கு அப்புறமா பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்காக ஒரு சில கூடுதல் முயற்சிகளை எல்லாம் நீங்கள் எடுக்கலாம். இது போல் எடுக்கிறதுனால ஒரு கலவையான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதாவது இந்த காலகட்டங்களில் 4வது மற்றும் 5வது வீட்டில் இருப்பார். ரெண்டு நிலைகளுமே சூரிய கிரகத்துக்கு சாதகமாக வந்து கிடையாது. அதனால் 4வது வீட்டில் நிற்கிறதுனால சூரியன் 10வது வீட்டை வந்து பார்ப்பார். வேலை சம்பந்தமான விஷயங்களில் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன உதவிகளானது உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பெருசாக முதலீடுகளை எதுவும் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு சரியாக இருக்காது. எப்போதும் போல் நீங்கள் என்ன வேலை செய்துட்ருக்கீங்களோ அதையே வந்து செய்துக்கோங்க. மேற்படி புதுசாக எந்த ஒரு இதுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். குறிப்பாக ஒரு நண்பர் இல்லைன்னா நெருங்கிய நபர் அவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யலாம். அதே போல் எந்த ஒரு புதிய தொழிலாக இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சரியாக இருக்காது. இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவில் நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படாது. ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கடினமாக வந்து உழைக்க வேண்டி இருக்குங்க. அதாவது நீங்கள் கடினமாக உழைத்தீங்கன்னா மட்டும்தான் அதற்கான பலன்களை எல்லாம் பெறுவீங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் 4வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 4வது வீட்டிலேயே தான் வந்து நீடிக்க போகிறாரு. 4வது வீட்டில் சனியினுடைய பெயர்ச்சி இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதாக வந்து கருதப்படலை. இருந்தாலுமே கூட சனி பகவான் இந்த காலத்தில் குருவினுடைய ராசியில் வந்து இருக்கிறாரு. இதனால் உயர்கல்விக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் வந்து பார்க்கப்படுறாரு. இவர் இந்த டைமில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொதுவாக குடும்ப விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே வந்து இருக்காது. ஆனால் 2வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 7வது வீட்டில் வந்து பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது குடும்ப உறவுகளோட உங்களுடைய உணர்ச்சிகள் ரீதியான இணைப்புகள் எல்லாமே வந்து வலுவடைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஐந்தாவது வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய நிலை சாதகமாக இருக்கிறதுனால இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். அதாவது ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக குரு இருக்கிறாருங்க. இந்த குரு ஏழாவது வீட்டிலும், ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாவது வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இது போல் இந்த ரெண்டு சுப கிரகங்களுமே ஒரு இடத்துல வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கையில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் சாதகமான ஒரு நிலையில தான் இருக்கிறாரு. திருமண வாழ்க்கையை மேலும் அதிகரிக்க உதவக்கூடிய கிரகமாக இவர் வந்து காணப்படுறாரு. நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. காரணம் சுக்கிரன் சுபகிரகம். சுக்கிரனுடைய ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பலன்களும் நமக்கு நல்லபடியாகவே இருக்கும். குருவினுடைய சாதகமான நிலையில பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுகையில் இந்த காலகட்டங்களில் லாப வீட்டுக்கு அதிபதியாக புதனுடைய நிலை இருக்குது. ஆனால் இந்த புதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பலவீனமாக தான் இருக்கிறாரு. அதாவது பலவீனமாக இருக்கக்கூடிய இந்த கிரகமானது உங்களுக்கு லாப வீட்டிற்கு அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர். ஸோ சாதகமான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில் புதன் உங்களுக்கு நன்மைகளை தரத்துக்கு அதிக அளவு முயற்சிகளை வந்து செய்வார். பலவீனமாக இவர் இருந்தாலுமே கூட லாப வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதே போல் பலவீனமாக இருக்கிறதுனால போதுமான பலன்களை பெறுவதில் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு சந்தேகங்கள் கூட ஏற்படலாம். இந்த நாட்களில் உங்களுடைய லக்கணம் இல்லைன்னா ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டங்களில் எட்டாவது வீட்டில் வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. 8ல் செவ்வாய் பெயர்ச்சிப்பது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ 8ல் செவ்வாய் பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல எல்லாம் முழுக்க முழுக்க கவனங்களை வந்து எடுத்துக்கணும். இது போன்ற ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் நமக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருது. அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் வரைக்கும் பார்க்கையில் மசாலா, மிளகா மற்றும் பொரித்த உணவுகள் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த நாட்களில் நீங்கள் இதெல்லாம் அதிகளவு சேர்த்துக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது போல் என்ன விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகளை வந்து குறைக்க முடியும். மேலும் விருச்சிக ராசி என்பவர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக எளிமையான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளுமே இருக்குங்க. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த டைமில் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டு முறைகளாக இருந்தாலும் முதல்ல நம்ம நம்பிக்கையோடு வந்து செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அதில் உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது இருக்காது. நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ விருச்சிகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உருவாகக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு எளிமையாக கோவில்களில் வெல்லம் இல்லைன்னா உளுத்தம் பருப்புகளை வந்து வாங்கி தானமாக வந்து செய்யுங்க. இது போல் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை செய்வதால் நிறைய பயன்களானது உங்களுக்கு காத்துட்ருக்குங்க. கண்டிப்பாக என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் விருச்சிகராசினியர்களாக நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிகழக்கூடிய அதிசயங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது தான் முதல்ல நம்ம பார்க்கணும். ஸோ கிரகங்களை சார்ந்து மட்டுமே பலன்கள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்குது. இந்த நிலையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.